விருச்சிக ராசி நேயர்களே, வாரத் துவக்கத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். பெரிதாக செலவுகளும் உண்டாகும். விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. திங்கள் மற்றும் செவ்வாய் நாட்கள் ஜாதகருக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பணவரவு, எடுத்த காரியங்களில் வெற்றி ஆகியவை கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடைபெறும் வாய்ப்பு அமையும். பூர்வீகம் மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்து தீர்வு கிடைக்கும். பெண்கள், விவசாயிகள், குழந்தைகள் ஆகியோருக்கு இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாக அமையும். தொழிலாளர்கள் சிறந்த பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறுவர். சுப விரயங்கள் கூடும். ஏழாம் பார்வையில் குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் முருகன் வழிபாடு செய்யுங்கள். 6, 7, 8, 12 ஆகிய தேதிகள் அதிர்ஷ்டகரமானவை. மொத்தத்தில் இந்த வாரம் அதிர்ஷ்டகரமான முக்கிய குடும்ப நிகழ்வுகள் நடைபெறும் வாரமாக அமையும்.